அனைவருக்கும் வணக்கம். நமது அன்றாட வாழ்வில் தவிர்க்க முடியாத உணவுப் பொருட்களில் முக்கியமானது பால். காலையில் பால் கலந்த டீ காஃபியோடு எழுந்திருப்பதிலிருந்து ஒரு கப் பால் குடித்துவிட்டே தூங்கும் பழக்கம் நம்மில் பலருக்கு உண்டு. பாலில் protein, calcium, vitamin, potassium, magnesium போன்ற சத்துக்கள் ஏராளமாக நிறைந்துள்ளது. அப்படியானால் காலை உணவாக வெறும் பாலை மட்டுமே குடிப்பது நல்லதா என்றால் நிச்சயமாக இல்லை என்றே சொல்லலாம். காலை உணவில் கார்போஹைட்ரேட், புரோட்டீன்ஸ் போன்ற சத்துக்கள் அவசியம் இருக்க வேண்டும். ஏனெனில் இரவு உணவுக்கும் காலை உணவுக்கும் இடையே நீண்ட இடைவெளி இருப்பதால் மூளைக்கு குளுக்கோஸ் தேவைப்படும். வெறும் பால் குடிப்பதால் மட்டும் நமக்கு அனைத்து சத்துக்களும் கிடைத்து விடாது. மற்ற உணவுகளுடன் சேர்த்தே பாலையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் உணவிற்கு பதிலாக தொடர்ந்து பாலை மட்டும் காலை உணவாக எடுத்துக்கொண்டால் நம் உடலில் இரும்பு சத்து குறைபாடு மற்றும் இரத்த சோகை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். பாலில் உள்ள அமினோ ஆசிட் உறக்கத்திற்கு உதவும் ஹார்மோனை அதிகமாக சுரக்கச் செய்து அதிக உறக்கத்தை ஏற்படுத்தும். எனவே காலை உணவாக பாலை குடிக்கக்கூடாது. பால் மட்டும் குடித்தால் கால்சியம் சத்துக்கள் அதிகம் கிடைக்கும் என்பது தவறானது. ஆனால் பாலை விட ராகி, ராஜ்மா, சோயா பீன்ஸ் போன்ற உணவுப் பொருட்களில் கால்சியம் பன்மடங்கு அதிகம் நிறைந்துள்ளது. நம் உடலுக்கு கால்சியம் சத்துக்கள் வேண்டுமெனில் அதற்கு விட்டமின் டி சத்துக்களும் மிக அவசியம். ஏனெனில் விட்டமின் டி சத்துக்கள் தான் நம் உடலில் கால்சியத்தை சரியாக சேர்க்க உதவுகிறது. எலும்புகளின் வலிமையை அதிகரிக்க பால் மட்டும் போதாது. ஏனெனில் எலும்பு முறிவுகளின் போது அதை சேர்க்கும் தனித்துவமான சத்துக்கள் பாலில் கிடையாது. நன்றி.